ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டாவது அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, இன்று நடைபெற இருக்கிற டெல்லி கேபிட்டல்ஸ் விசஸ் எஸ்ஆர்ஹெச் மேட்சை பற்றின அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மேட்ச் தான் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி பெருசாக ஒரு அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில் நடக்க போகுது. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா 4 வருஷத்துக்கு பிறகு ஐபிஎல் மேட்ச் நடக்க போகுது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப் பண்ட் 4 வருஷத்துக்கு அப்புறம் கலந்துக்க போகிறாரு. ஸோ இதுதான் ஒரு பிக் நியூஸ் ஃபார் you. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிச் வந்து ரொம்ப சின்ன கிரவுண்டு. ஸோ டாஸ் வின் பண்ணுறது ஒரு முக்கிய க்ரூஷியல் ஃபேக்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்கன்னு சொல்கிறேன், போடுங்கன்னு கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு டீமே வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய முந்தைய ரெண்டு போட்டிகளையும் தொடர்ந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த வின்னிங் ஸ்ட்ரீட் வந்து இன்றைக்கி ஏதோ ஒரு டீமுக்கு வந்து முறிய போகிறது. அந்த முறிய போகிற டீம் எது அப்படிங்கிற கணிப்புகளையும் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் போடும்படி நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.